அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியா தொழில்நுட்பத்துறையில் உலக நாடுகளிடையே போட்டி போட்டு முன்னேறி கொண்டு வருவது நாம் அனைவரும் அறிந்த தகவல்தான். தற்போது சவுதி அரேபியா தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியா பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து துறைகளில் AI என்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு துணை கொண்டு மற்றும் சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத வண்ணம் மின்சார கார்களை போலீஸ் துறைக்கு சவுதி அரேபியா அறிமுகப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து துறைக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட இந்த வகை கார்களில் 6 வகையான கேமராக்களும் ட்ரோன் வசதியும் உள்ளது. இதனால் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் வாகனங்களை எளிதில் கண்டுபிடிக்க முடியும் மற்றும் வாகனத்தின் தயாரிப்பு தேதி, வாகனத்தின் இன்சூரன்ஸின் காலாவதி தேதி, வாகனத்தின் நம்பர் பிளேட்டின் நிலைமை, வாகனத்தை வேகமாக ஓட்டுவது மற்றும் நோ பார்க்கிங்கில் நிறுத்தும் வண்டிகளை கண்காணிப்பது மற்றும் பொது இடங்களில் தனிநபர்கள் செய்யும் குற்றங்களை மிகவும் எளிதில் கண்டுபிடிப்பது போன்ற வசதிகள் இந்த வாகனத்தில் உள்ளது. மற்றும் வாகனத்தின் சிறப்பு அம்சமாக குற்றங்கள் நடந்த இடத்திற்கு வாகனம் செல்வதற்கு முன்பாகவே வாகனத்தில் உள்ள ட்ரோன் கேமராக்கள் அங்கு சென்று அங்கு உள்ள சூழலை புகைப்படம் எடுத்து திரும்பவும் வாகனத்திலே வந்து அமரும் வசதி கொண்ட வாகனமாக இந்த வகை வாகனங்கள் உள்ளது. ஆகையால் அனைத்து வகையான வாகன ஓட்டுநர்களும் போக்குவரத்து விதிமீறல்களை சிறந்த முறையில் தெரிந்து வைத்து கொண்டு சாலைகளில் வாகனங்களை இயக்குவது சாலச் சிறந்ததாகும். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வர நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Habibi Tamizha.